ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். ஜாதகத்திலே நிறைய யோகங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த யோகங்களில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது தாமினி யோகம் என்றால் என்ன? தாமினி யோகம் இருந்தால் அந்த ஜாதகர்களுக்கு என்ன அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்கும்? கிரகங்கள் ஒரு ஜாதகத்திலே எந்த நிலைகளில் எப்படி அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு தாமினி என்ற யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்கலாம். கொள்வினை இருந்தால்தான் கொடுப்பினையே அமையும் என்பார்கள். கொடுப்பினையை பெற வேண்டுமானால் யோகம் பெற்ற ஜாதகமாக இருக்க வேண்டும். அப்போ யோகத்தில் தாமினி என்ற யோகம் ஒருவர் பெற்றிருந்தால் என்ன பலனை செய்யும்? தாமினி யோகம் பெற்ற ஜாதகர்கள் அவர்களுடைய ஜாதகத்திலே கிரகங்கள் எப்படி இருக்க வேண்டும் பார்க்கலாமா? கிரகங்கள் மொத்தம் 9 அப்படின்னு ஜாதகத்தில் உங்களுக்கு தெரியும். அதில் ராகு கேதுகளை தவிர்த்து விட்டால் மீதி இருப்பது 7 கிரகங்கள். ராகு கேதுக்கள் சாயா கிரகம், நிழல் கிரகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ஜாதகத்திலே அவர்களுக்கு சொந்த வீடும் ஆட்சி வீடும் கிடையாது. அப்படி பார்க்கையில் ராகு கேதுவை விட்டுவிட்டு மீதி இருக்கும் 7 கிரகங்கள் எந்த நிலைகளிலே இருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். 9 கிரகங்களில் ராகு கேதுவை தவிர மற்ற 7 கிரகங்கள் 6 ராசிகளில் இருந்தால் தாமினி யோகம் என்ற யோகம் உண்டாகும். அந்த தாமினி யோகம் ஏற்பட்டு நல்ல பல அதிர்ஷ்டங்களை கொடுப்பார் இந்த தாமினி யோகம் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த தாமினி யோகம் ஒரு ஜாதகத்திலே கிரகங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு உதாரண ஜாதகத்துடன் பார்த்தால் தெளிவாக புரியும் என்று நினைத்து இங்கே ஒரு உதாரண ஜாதகத்தை கொடுத்திருக்கிறேன். லக்னமாகப்பட்டது மீன லக்கணம், ராசியும் மீன ராசி.
கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கிறது அப்படின்னு பாருங்கள். லக்னாதிபதி குரு 5ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். குரு 9ஆம் பார்வையாக ராசியையும் லக்னத்தையும் பார்க்கிறார். குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் ஏற்பட்டிருக்கிறாங்க. அப்போ குரு உச்சம், சந்திரனும் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பரிவர்த்தனை யோகம் பெற்றால் இவர் வீட்டில் அவர், அவர் வீட்டில் இருக்கும் பொழுது சந்திரன் தனது சொந்த வீட்டில் இருப்பதை போல் பாவித்து கொள்ள வேண்டும். அப்போ சந்திரன் ஆட்சி தானே, குருவும் ஆட்சி தானே. 5ஆம் இடத்தில் 6ஆம் இடத்தில் சூரியன் வலுவாக ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார். சுக்கிரனும் அஸ்தமாதிபதி மீனலக்கணம் மீனராசிக்கு அவர் ஏழிலே போய் நீச்சகதியிலே இருக்கிறார். புதன் 8ஆம் இடத்தில், மறைந்த புதன் நிறைந்த பெயர் புகழ் செல்வாக்கு என்பார்கள். அங்கே சனியும் லாபாதிபதி சனியும் அமர்ந்திருக்கிறார். அப்போ புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தை பெற்று விடுகிறார்கள். லக்கணத்திற்கு 2 9 குடையவன் தனகாரகனும் பாக்கியாதிபதியும் லாபஸ்தானத்தில் போய் உச்சம் பெறுகிறார். அந்த உச்சம் பெற்ற செவ்வாயை உச்சம் பெற்ற குரு பார்க்கிறார். இது எவ்வளவு அருமையான யோக ஜாதகம் என்று பாருங்கள். லக்கணத்திலே சந்திரன் 1 5 சேர்ந்தால் மிஞ்சும் பலனை செய்வான். 1 6 குரு, 5 6 சந்திரன். இந்த ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் தொடர்பில் இருக்கிறார்கள். அப்போ ரெண்டு பேருக்குமே லிங்க் இருக்குது. குரு சந்திரனை பார்க்கிறார். குருவின் வீட்டில் சந்திரன், பாக்கியாதிபதி செவ்வாயோ உச்சம், லாபாதிபதி சனியோ உச்சம். 4 7 கூடிய கேந்திராதிபதி 8இல் மறைகிறார். அஷ்டமாதிபதி சுக்கிரன் வலுவிழந்து நீச்சமாகிறார். இது எப்பேற்பட்ட யோக ஜாதகம் என்று பல யோகங்கள் இருக்கிறது. இதிலே தாமினி யோகமும் இருக்கிறது. அதாவது 7 கிரகங்கள் 6 வீட்டில் அமர வேண்டும். அப்படி அமர்ந்து விட்டால் அது எந்த லக்கணமாக இருக்கட்டும், எந்த கிரகமாக இருக்கட்டும், 6 இடத்தில் அந்த 7 கிரகங்கள் 6 ராசிகளை அமர்ந்து விட்டால் தாமினி யோகத்தை கொடுத்து விடுவார். தமிழகத்தின் முதல் கவர்னர் ஜெனரல் சுதந்திரம் அடைந்த பின்பு திரு மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் தமிழகத்தின் முதல் கவர்னர் ஜெனரல் ஆனார். அவருக்கு இந்த தாமினி யோகம் இருக்கிறது. பெயர் புகழ் செல்வாக்குடன் திகழ்ந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா மறைந்த தமிழக முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள், அவர்களுடைய ஜாதகத்திலும் இந்த தாமினி யோகம் அருமையாக வேலை செஞ்சு நிறைய தடவை தமிழகத்தின் முதல்வராக இருந்து எழுத்தாளர், சிந்தனையாளர், வசனகர்த்தா இப்படி பல முகங்களை கொண்டவர். ஆக தாமினி யோகம் இருந்ததால் பல அதிர்ஷ்டங்களை அவருக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்ததாக தமிழக முதல்வர் கர்ம வீரர் காமராஜர், இவருக்கும் இவருடைய ஜாதகத்தில் தாமினி யோகம் இருந்ததால் தமிழ்நாட்டை ஆண்டார். நல்ல பண்பாளர். தமிழக குழந்தைகளுக்கு சத்துணவு என்ற உணவை அள்ளி அள்ளி கொடுத்தவர். ஆக இந்த 3 பேருக்குமே தாமினி யோகம் எப்படி வேலை செய்து அருமையான அதிர்ஷ்டத்தை கொடுத்து இருக்கிறது. இதுவெல்லாம் இந்த தாமினி யோகங்கள் இருந்தால்தான் செய்ய முடியும். அடுத்ததாக 7 கிரகங்கள் 6 வீட்டில், அது எங்கே வேணாலும் இருக்கட்டும், எந்த ராசி எந்த இதெல்லாம் இருக்கட்டும், 6 ராசி மண்டலங்களில் 7 கிரகங்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்த ஜாதகர்கள் தான தர்மங்களை அளவில்லாமல் செய்வார்கள். கொடைவள்ளல் கர்ணனைப் போல, பாரி வள்ளலைப் போல, வள்ளலாரை போல தான தர்மங்களை செய்வதில் முதன்மையாக இருப்பார்கள். விலங்குகளிடம், அதை பெட் அனிமல்ஸ் என்று சொல்லுவார்கள், விலங்குகளிடம் அதிக பாசம் கொண்டு அவர்களுக்கு உணவளிப்பவர்களாக இருப்பார்கள். உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். ஒரு விபத்து நடந்துருச்சு, ஒரு இடத்துல வந்து ஏதேனும் ஒரு உதவி தேவைப்படுது, ரத்த தானம் தேவைப்படுகிறது அப்படின்னா இவங்க முதல் ஆளாக போய் நின்று அந்த உதவி செய்வதில் முதல் ஆளாக நின்று தன்னால் ஆன உதவிகளை செய்வார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தாமினி யோகம் பெற்றவர்கள் ஏழையாக பிறந்தாலும் அவர்களுக்கு யோக திசை நடக்கும் பட்சம் மிகப்பெரிய செல்வந்தர்களாக மாறி செல்வந்தர்களாக வலம் வருவார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த தாமினி யோகம் பெற்றவர்கள் 12 ராசிகளில் 7 கிரகங்களும் 6 ராசிகளில் அமர்ந்துவிட்டால் தாமினி யோகம் என்ற யோகம் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துவிடும். அந்த ஜாதகர்கள் உயர்ந்த நிலைக்கு வந்து விடுவார்கள். அந்த ஜாதகருக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும் இந்த தாமினி யோகம். நாம் இன்றைக்கி யோகங்கள் நிறைய இருக்குது. அதில் இன்றைக்கி தாமினி யோகம் என்ற யோகத்தை பார்த்தோம். இதில் கிரகங்கள் எப்படியெல்லாம் இருந்தால் உங்களுக்கு தாமினி யோகம் கிடைக்கும். என்ன உங்கள் ஜாதகத்தை எடுத்துட்டீங்க போல இருக்குது. உங்களுக்கு ஜாதகத்தில் தாமினி யோகம் இருக்கான்னு பார்க்க போகிறீங்களா? இருந்துச்சுன்னா நல்லது தான். அதிர்ஷ்ட தேவதை உங்கள் கதவை தட்டுவாள். அஷ்டலட்சுமியும் உங்கள் வீட்டில் வாசம் செய்வாள். பிறகென்ன உங்களுக்கு கவலை? தாமினி யோகம் பெற்றவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.